இப்போ இவங்க வந்து மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. Shoulder measurements, armhole measurements எல்லாமே வந்து இது வருது. ஷோல்டர் அளவுக்கு ஈக்குவலாக armhole லென்த் வைக்கலாமா இல்லை எக்ஸஸாக வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ப்ளவுஸில் மெஷர் பண்ணும்பொழுது அஞ்சரை இன்ச் வருது அப்படிங்கிறாங்க. அஞ்சரை இன்ச்சு வருதுங்கும் போது நம்மளால் அக்யூரேட்டாக வந்து உங்களால் நீங்கள் எப்படி ஸ்கொயர், அதாவது அந்த பாக்ஸ் எப்படி போடுறீங்களோ அதே ஷேப்பில் வச்சு தான் நீங்கள் வந்து அந்த இதை வந்து மெஷர் பண்ணணும். இழுத்த மாதிரியோ ரொம்ப மேலே தூக்குன மாதிரியோ அந்த இதை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வராது. அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னே முக்கால் செஸ்ட்டு வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு ஷியூராக வரும் ஷோல்டர் அளவு. armhole வந்து நீங்கள் ஆறரை வைங்க அந்த லென்த்து. நீங்கள் வந்து armhole சுற்றளவு மெஷர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது வந்து அதிகமாக வருது, நம்ம விட்டு இறக்கமாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைச்சிட்டு நீங்கள் எவ்வளோ ஷோல்டர் வச்சுருக்கீங்களோ அதே அளவே நீங்கள் armholeக்கு வச்சுக்கலாம். அஞ்சரை அப்படிங்கும்போது உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா அஞ்சரைங்கும் போது ரொம்ப மேலே போயிடும். அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு சைடில் வந்து நிறைய சுருக்கு சுருக்கமாக கிளாத்து வரும். ஏன்னா நிறைய கிளாத் அங்கே இருக்கும். நமக்கு ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் வெட்டி ரிமூவ் பண்ணிட்டோம்னா மட்டும்தான் ஃபிட்டிங் கரெக்டாக வரும். நம்ம வந்து அளவு கொஞ்சம் மாற்றி எடுத்து நிறைய துணியை நம்ம அங்கே வச்சுட்ருக்கோம் அப்படின்னா அந்த அந்த எக்ஸஸாக இருக்க கிளாத்து பூரா உங்களுக்கு சுருக்கமாக தான் தெரியும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக ஆறரை இன்ச்சு வைக்கலாம். Armhole one by two measure பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா அந்த ஆறரையை ஆறாக குறைச்சிக்கலாம். ஆம்ஹோலையும் ஷோல்டரையும் ஒரே மாதிரி வச்சு பாக்ஸ் போட்டு நீங்கள் அதுக்குள்ளே வரைஞ்சி பாருங்கள். அதே மாதிரி நெக்கு வந்து ரொம்ப அகலமாக வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி கட் பண்ணிவிட்டு அப்புறமா மெஷர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினெட்டு பதினாறரை வருது அப்படின்னா எட்டு இன்ச்சு வந்து உங்களுக்கு armhole ஒன் பை டூ வருது அப்படின்னா நீங்கள் ஏழே முக்கால் வர்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு மெஷர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு armhole வந்து அப்ராக்சிமேட்டாக நம்ம மெஷர் பண்ணும்போது கரெக்டாக வரும். அதே அளவை நீங்கள் மாறாமல் கையில் வந்து நம்ம armhole வெட்டும் பொழுதும் armhole டெப்த்து வெட்டும் போதும் எல்லாம் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு மற்ற ஃபினிஷிங் எல்லாமே நீட்டாக வரும். அந்த ஷோல்டர் இறங்குறது, கை லூஸு இதெல்லாமே, அந்த armhole லூஸு இதெல்லாமே உங்களுக்கு வராமல் நீங்கள் கரெக்டாக அதை ரெடி பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.